அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே அனைத்து போட்டி பரீட்சைகளிலும் வரக்கூடிய எண் தொடரொன்றில் தவறான எண்ணை கண்டறிதல் தொடர்பான வினாக்களை இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை தேர்ந்தெடுக்கவும். எண் தொடரொன்றில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை தேர்ந்தெடுக்கவும் என வினாவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே முதலாவது கேள்வியை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால், முதலாவது கேள்வி 0 7 26 63 124 216 என இந்த எண் தொடர் செல்லுகின்றது. இந்த எண் தொடரில் எந்த எண் தவறாக அமைந்துள்ளது என்பதை நோக்குவோமாக இருந்தால், முதலாவது 0. இப்போ 0 எவ்வாறு வந்திருக்கும், 7 எவ்வாறு வந்திருக்கும், 26 எவ்வாறு வந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால், இங்கே பூஜ்ஜியமானது, அதாவது ஒன்றினுடைய கணத்தை நாங்கள் எடுப்போம்னு சொன்னால், ஒன்றினுடைய கணம் வந்து எங்களுக்கு ஒன்று தர ஒன்று தர ஒன்று பெருக்கணும்னு சொன்னால் ஒன்று தான் வரப்போகுது. ஒன்றிலிருந்து ஒன்றை கழிச்சோம்னு சொன்னால் பூஜ்ஜியம் வருது, பூஜ்ஜியம் வருது. அதே மாதிரி ரெண்டினுடைய கணம், ரெண்டினுடைய கணம் வந்து 8. இப்போ எட்டிலிருந்து ஒன்றை கழித்தோம்னு சொன்னால் 7. மூன்றினுடைய கணம் 27. 27லேருந்து ஒன்றை கழித்தோம்னு சொன்னால் 26. அப்போ ஆகவே இந்த விதிமுறையில் தான் இந்த எண் தொடர் செல்லுகின்றது. அப்போ ஆகவே நாலினுடைய கணம் வந்து 64. 64லிருந்து ஒன்று போனால் 63. ஐந்தினுடைய கணம் வந்து 125. 125லிருந்து ஒன்றை கழித்தோம்னு சொன்னால் 124. ஆறினுடைய கணம் 216. 216லிருந்து ஒன்றை கழித்தால் வர வேண்டிய விட வந்து 215 இந்த இடத்துல வர வேண்டும். ஆகவே இதில் பிழையாக இருக்கின்றது, கணத்திலிருந்து கழிபடவில்லை. ஆகவே இதில் வர வேண்டிய எண் வந்து 215. ஆக 216 இருக்கின்றது தான் பிழையான விடை. ஆகவே முதலாவது விடையாகும். அதுதான் இந்த எண் தொடரிலே பிழையாக இருக்கின்ற ஒரு எண்ணாகும். இரண்டாவது கேள்வி 2 2 3 4 4 6 5 7 என்ற இந்த 7 என்ற விதத்தில் இந்த எண் தொடர் வந்து செல்லுகின்றது. இந்த எண் தொடர் எவ்வாறு செல்லுகின்றது, கூடி செல்லுகின்றதா அல்லது குறைந்து செல்லுகின்றதா என்பதை நாங்கள் அவதானிக்கின்ற போது, இங்கே நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் முதலாவது 2. அப்போ 2 2 இப்போது அதுக்குள்ள ஒரு வித்தியாசம் இல்லை. ஒன்றை விட்டு நாங்கள் இலக்கத்தை நாங்கள் நோக்குவோம். ஒன்றை விட்டு இலக்கத்தை நாங்கள் பார்க்குற போது 2லேருந்து 3, 3லேருந்து 4, 4லேருந்து 5, அப்புறம் அங்கால 6 வரணும். அடுத்து நாங்கள் ஒன்றால் கூடி போகின்றது, இது ஒன்றால் கூடி செல்லுகின்றது, ஒன்றால் கூடி செல்லுகின்றது. அடுத்து நாங்கள் நோக்கமாக இருந்தால் 2லேருந்து 4 6 8 இதில் வரணும். இரண்டால் கூடி செல்லுகின்றது, இரண்டால் கூடி செல்லுகின்றது. அப்போ ஆகவே இதில் வர வேண்டிய இலக்கம் வந்து 8 வரணும், 7 வந்திருக்கின்றது. அப்போ ஆகவே இதுதான் இந்த எண் தொடரிலே பிழையான இதன்றது 7 தான். 3 மூன்றாவது விடையாகும். ஆகவே அந்த இடத்துல 8 வந்திருக்கணும். 8 வந்திருந்தால் எண் தொடர் வந்து சரியாக செல்லுகின்றது. ஆகவே அது பிழையான விடையாக இருக்கின்றது. மூன்றாவது கேள்வி 240 40 10 5 1. மூன்றாவது கேள்வியை பாருங்க. 240 40 10 5 1. அப்போ இந்த எண் தொடர் எவ்வாறு செல்லுகின்றது? குறைந்து செல்லுகின்றது. நாங்கள் பார்க்கும்போது குறைந்து செல்லுகின்றது, ஏதோ ஒரு இலக்கத்தால் பிரிபட்டு செல்லுகின்றது. அதுதான் விளக்கம். 246 நாங்கள் எத்தனையால் பிரித்தா 40 வந்திருக்கும் என்றது நாங்கள் ஆராய வேண்டும். 40ஆல் 40 வரும் எத்தனையால் பிரிபட்டிருக்கணும். 6ஆல் பிரித்தோம்னு சொன்னால் 40 வரும். அப்போ இது 240 வந்து 6ஆல் பிரிபட்டால் 40. பிறகு அது 40 எத்தனை பிரித்தா 10 வரும். 4ஆல் பிரித்தோம்னா 10 வரும். பிறகு இதை வந்து 2ஆல் பிரித்தோம்னு சொன்னால் 5 வரும். 10 வந்து 2ஆல் பிரித்தோம்னு சொன்னால் 5 வரும். 10 2ஆல் பிரிபடும்னு சொன்னால் 5 வரும். பிறகு 5 1ஆல் பிரிக்க வேண்டும். அதனுடைய குறைஞ்சு குறைஞ்சு செல்லுகின்றது. ரெண்டு ரெண்டால் குறைஞ்ச பூஜ்ஜியத்தால் செல்லுகின்றது. அடுத்ததாக பூஜ்ஜியத்தால் 5 பிரிபட வேணும். பூஜ்ஜியத்தால் 5 பிரித்தோம்னு சொன்னால் அதில் வர வேண்டியது எங்களுக்கு பூஜ்ஜியம் தான் விடையாக வரணும் ஒன்றுக்கு பதிலாக. ஆகவே அதில் பிழையான விட எங்களுக்கு என்ன விட வரணும்னு கேட்டால் பூஜ்ஜியம் வரணும். ஆகவே அந்த ஒன்று தான் அதில் பிழையான விடையாக இருக்கின்றது. ஒன்று தான் பிழையான விடையாக இருக்கின்றது முதலாவது விடையாகும். நாலாவது கேள்வியை பாருங்கள். 19 29 21 23 13 என்ற தொடரில் இந்த எண் தொடர் செல்லுகின்றது. இந்த எண் தொடர் நாங்கள் அவதானிக்கின்ற போது 19 29 23 13 அப்போ இந்த எண்கள் பகு எண்களாக இருக்கின்றது. இது வந்து 21 பகு எண்ணாக இருக்கின்றது, பகுபடக்கூடியது. ஒன்றாலையும் ஏனைய இலக்கங்களாலையும் பகுபடும், பகுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய இலக்கங்கள் நாங்கள் நோக்குவது மற்றவை பகா எண்களாக இருக்கின்றது. ஒன்றாலையும் தன்னாலையும் தான் பகுக்க முடியும் என்ற ஒரு நோக்கத்தோடு அந்த எண் இருக்குது. மற்ற 21 அது வேறு இலக்கங்களால் பகுபடக்கூடியதாக இருக்க அதுதான் அதில் பிழையான எண் தொடராக இருக்கிறது. 21 நான்காவது விடையாகும். ஐந்தாவது கேள்வி 445 221 109 46 25 11 4. இந்த எண் தொடர் நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் இந்த எண் தொடர் எவ்வாறு செல்லுகின்றது என்பதை நாங்கள் நோக்குவோம். 445 எப்படி 221 மாறியிருக்கின்றது என்பதை நாங்கள் ஆராய வேண்டும். 445 3 கழிக்கிற போது, அதிலிருந்து 3 கழிக்கிற போது எங்களுக்கு விடையாக வரும் 442 வரும். 442 வரும். இந்த 442 இரண்டால் பிரித்தோம்னு சொன்னால் இந்த விட வருது 221 வருகின்றது. அதே மாதிரி அந்த பட்டை நாங்கள் செய்து பார்ப்போம். 221லிருந்து 3 கழிக்கிற போது 218 வருகிறது. 218 ரெண்டால் பிரிக்கின்ற போது 109 வருகின்றது. அதே மாதிரி அந்த பட்டை நாங்கள் செய்து போவோம். பிழையான ஒரு எண் ஒரு இடத்துல வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அதே மாதிரி இங்கே பாருங்க, 109லிருந்து 3 கழியுங்கோ, கழிச்சால் 106, 106 ரெண்டால் நாங்கள் பிரித்தோம்னு சொன்னால் 53 வரும். ஆகவே இந்த இதில் இலக்கத்தை பாருங்க, 46 இருக்குது. அதில் வர வேண்டிய எண் வந்து 53 வந்தால் அந்த எண் தொடர் சீராக செல்லுகின்றது, பிழை இல்லாமல் செல்லுகின்றது. ஆகவே அவர் தான் அதில் பிழையான விடை, ரெண்டாவது விடையாகும், ரெண்டாவது விடையாகும். ஆறாவது கேள்வி 1236, 2446, 3456, 4566, 5668 என்ற அந்த தொடர் நகர்கின்றது. இந்த எண் தொடரிலே பிழையான எண் எதுவாக இருக்கும் என்பதை நாங்கள் ஆராய்வோமாக இருந்தால், இதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த 1 முதலாவது எண்ணை பாருங்க. இந்த 1 இங்கே 2ஆக மாறி இருக்கின்றது. அதே மாதிரி 2 3ஆக மாறி இருக்கின்றது, 3 4ஆக மாறி இருக்கின்றது. 6இல் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை, பார்த்தாலே விளங்குது. அதே மாதிரி அங்கால பாருங்க, 2 3ஆக மாறி இருக்கிறது, 3 4ஆக மாறணும், 4 5ஆக மாறணும், 6இல் ஒரு மாற்றம் இல்லை. அதே மாதிரி இந்த இதை பார்ப்போம், 3 4ஆக மாறணும், 4 5ஆக மாறணும், 5 6ஆக மாறணும், 6இல் மாற்றம் இல்லை. இறுதி இலக்கத்தை பாருங்க, இது வந்து 4 5ஆக மாறணும், 5 6ஆக மாறணும், 6 வந்து 7ஆக மாற வேண்டும். ஆனால் இங்கே 8ஆக மாறியுள்ளது. ஆகவே இவர்தான் பிழையான இலக்கமாகும். ஆகவே இந்த விடை எத்தனையாவது விடையில் இருக்கின்றதை பாருங்கள். இந்த விடை தொகுதி எத்தனையாவது விடையில் இருக்குது? அவர்தான் பிழையான 7ஆக மாற வேண்டும். ஆகவே நான்காவது விடையாகும். ஏழாவது வினாவை பாருங்கள். 2 5 10 17 26 37 50 64 இந்த எண் தொடரில் இது நகர்கின்றது. அப்போ இங்கே எந்த விதிமுறைகளை பின்பற்றி இந்த கோலம் செல்லுகின்றது என்பதை அவதானிப்பமாக இருந்தால், இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த எண் தொடரிலே 2 பிறகு 3ஆக வந்திருக்கின்றது. என்ன என்ன பட்டம் 2 5ஆக மாறுகிறது, என்ன பட்டம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது? நாங்கள் ஒன்றினுடைய வர்க்கம் 1, அதோடு ஒன்றை கூட்டுகின்ற போது 2 வந்திருக்கின்றது. இந்த முறை அந்த மற்ற இலக்கத்துக்கு நாங்கள் போட்டு பார்ப்போம். 5 4னுடைய வர்க்கம் 2, அதோட ஒன்றை கூட்டினால் 5. 3னுடைய வர்க்கம் 9, 9ஓட நாங்கள் ஒன்றை கூட்டுவோம் 10. அதே மாதிரி 4னுடைய வர்க்கம் 14, ஒன்றை கூட்டணும். 4னுடைய வர்க்கம் 16, ஒன்றை கூட்டணும்னு சொன்னால் 17. 5னுடைய வர்க்கம் 25, 25ஓட ஒன்று கூட்டுப்படும் 26. 6னுடைய வர்க்கம் 36, ஒன்று கூட்டுப்படும். 7னுடைய வர்க்கம் 49, ஒன்று கூட்டுப்படும் எட்டினுடைய வர்க்கம் 64ஓட 1 கூட்டுப்பட்டு இதை விட வரணும். ஆகவே அதுதான் பிழையான விடையாக இந்த கோலத்தில் இருக்கின்றது. 64ஓட 1 கூட்டுப்பட்டு 67 வரணும். இங்கே நாங்கள் பார்க்குற போது அது பிழையாக இருக்கின்றது, மாறையில் அப்படி இருக்கின்றது. ஆகவே நான்காவது விட. எட்டாவது கேள்வி 380, 188, 92, 48, 20, 8, 2ன்னு சொல்லி இந்த எண்கோலம் செல்லுகின்றது. இந்த எண்கோலத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது எந்த விதிமுறையிலே அவை செல்லுகின்றது என்பதை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால் 380, 188 இது வந்து குறைஞ்சு கொண்டு செல்லுகின்றது. அப்போ இங்கே நாங்கள் நோக்குமாக இருந்தால் 380லிருந்து 4 கழிச்சோம்னு சொன்னால் 376, 376 ரெண்டால் பிரித்தோம்னு சொன்னால் 188 வருகின்றது, 188 வருகின்றது. 376 ரெண்டால் பிரித்தா இந்த விட வருது. இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் 4ஆல் கழித்து ரெண்டால் பிரிப்பட்டு தான் மற்ற இலக்கம் வருது. அதே மாதிரி 188 வந்து நாங்கள் 88லேருந்து 4 கழிப்போம். 4 கழிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு என்ன வரும்? 184 வரும். அதை ரெண்டால் பிரிச்சோம்னா என்ன வரும்னா 92 வரும். ஓகே, அப்போ அந்த முறையெல்லாம் செல்லுது. அதே மாதிரி 92 வந்து 92லேருந்து 4 கழிப்போம், 88, 88 ரெண்டால் பிரிச்சோம்னா 44 வரணும். அப்போ இந்த இடத்துல வர வேண்டிய ஒரு இலக்கம் வந்து 44. ஆகவே 48 அதில் இருக்கின்றது. ஆகவே 48 தான் அதுக்குரிய பிழையான விடை. பிழையான இந்த எண்தொடரில் பிழையாக அமைந்திருக்கிற ஒரு விடை வந்து 48 மூன்றாவது விடையாகும். அதில் 44 வர வேண்டும். ஒன்பதாவது கேள்வி 11 5 20 12 40 26 74 54. இப்போ இந்த எண்கோலத்தை அவதானிக்கின்ற போது இந்த எண்கோலமானது எவ்வாறு நகர்த்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த 11 ஒன்றை விட்டு பாருங்கள், 11 11 20ஆக இப்படி வந்திருக்கு. 11 20ஆக இப்படி மாறி இருக்கின்ற பார்ப்போம். 11 ரெண்டால் பிரிக்கணும்னா 22 வரும். 11 ரெண்டால் பிரிக்கணும்னா 22, 22லேருந்து ரெண்டை கழிச்சா 20. அதே மாதிரி இதுக்கும் பார்ப்போம். 20 ரெண்டால் பிரிக்கணும்னா 40, 20 ரெண்டால் பிரிக்கணும்னு சொன்னால் 40. ஆனால் அதில் ரெண்டை கழிக்கணும், கழிச்சா 38 வரணும். ஆனால் இந்த இடத்துல வந்து பாருங்கள் 40 இருக்கின்றது. இது சரியானது அங்கால நாங்கள் பெருக்கி பார்ப்போம். இதில் 38 வந்தால் அந்த 38 ரெண்டால் நாங்கள் பெருக்கணும்னு சொன்னால் 76, 76லேருந்து ரெண்டை கழிச்சோம்னு சொன்னால் 74. அப்போ அந்த முறையில் தான் அது செல்லுகின்றது. ஆகவே அந்த 40 வந்திருக்கின்றது. 38 வர வேண்டிய இடத்துல 40 வந்திருக்கின்றது. ஆகவே அந்த 40 தான் பிழையான விடையாக இந்த கோலத்திலே இருக்கின்றது. மூன்றாவது விடையாகும். பத்தாவது கேள்வி இங்கே அவதானிங்க. பத்தாவது கேள்வி நாங்கள் அவதானிக்கின்ற போது 46,080, 3840, 384 48 24 என்ற கோலத்திலே இந்த எண் தொடர் செல்லுகின்றது. அந்த வகையிலே இந்த 46,080 எவ்வாறு 3840ஆக மாறி இருக்குன்னு சொன்னால் பிரிபட்டிருக்கு. எத்தனையால் பிரிபட்டிருக்குன்னா இது 12ஆல் பிரிபட்டிருக்கின்றது. பிரிபட்டு அந்த இலக்கம் வந்திருக்கு. 3840 எத்தனையால் பிரிபட்டால் 384 வரும்னா 10ஆல் பிரிபட்டால் வரும். 10ஆல் பிரிபட்டு தான் வரும். 384 எத்தனையால் பிரிபட்டால் 48 வரும் என்று ஒரு கேள்வி நாங்கள் கேட்டோம்னா 8ஆல் பிரிபட்டால் வரும். அப்போ இந்த பேட்டர்ன் ரெண்டு ரெண்டால் குறைஞ்சு குறைஞ்சு செல்லுகின்றது. அடுத்தது 48 6ஆல் பிரிபட்டால் தான் அது எத்தனை வரும் என்று கேட்டால் 24 வரும். பிறகு 4ஆல் பிரிக்கணும். இதை வந்து 6ஆல் பிரித்தோம்னு சொன்னால் 48 6ஆல் பிரித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அதில் வர வேண்டிய இலக்கம் 48 6ஆல் பிரித்தோம்னு சொன்னால் 48 6ஆல் பிரித்தோம்னு சொன்னால் அதில் 8 வரணும். அப்போ இதில் வந்து 8 தான் விடையாக வரணும். ஆனால் வந்து இதில் வந்து 24 வந்திருக்கின்றது. அப்போ இதில் 8 வர வேணும். இதில் வந்து 8 வர வேண்டும். 48 6ஆல் பிரித்தோம்னு சொன்னால் 8 வரணும். அப்போ ஆக 24 வந்திருக்கின்றது. அப்போ ஆக அதுதான் பிழையான விடை, மூன்றாவது விடையாகும். 11வது கேள்வி ஒரு அவதானிங்க. 11வது கேள்வி. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 11வது கேள்வி 5 எத்தனையால் பெருக்கினா 40 வரும்? 40 வரும். அதே மாதிரி ஒன்றை விட்டு ஒன்றை பாருங்க. சரி, 5 8ஆல் பெருக்கினா 40, 40 8ஆல் பெருக்கினா 40 8ஆல் பெருக்குவோம். 40 8ஆல் பெருக்கினா 320. அது சரி. அதே மாதிரி 320 8ஆல் பெருக்கினா 320 8ஆல் பெருக்கினா 2560 வந்திருக்கு. அப்போ அதுவும் சரி. அடுத்ததை பாருங்க, மாறி பாருங்கள், ஒன்றை விட்டு ஒன்று. ரெண்டாவது 10 8ஆல் பெருக்கினா 80. இந்த 80 8ஆல் பெருக்கினமாக இருந்தால் எங்களுக்கு அதில் வர வேண்டியது 640 வரணும். 640 வரணும். ஆகவே 550 தான் விடையில் இருக்கின்றது. அதுதான் இதுக்குரிய பிழையான விடையாகும். 12வது கேள்வி அவதானிங்கோ. 12வது கேள்வி 16 22 30 45 52 66. இந்த எண்கோளத்தை நாங்கள் அவதானிக்கிற போது, இந்த எண்கோளத்தை நாங்கள் அவதானிக்கிற போது கூடி செல்லுகின்றது. எத்தனை ஆள் கூடி இருக்கின்றத யோசிங்க. 16 22ஆக மாறுவதற்கு எத்தனை எண்களை கூட்டினவர், எந்த எண்ணை கூட்டினவர்? 6 கூட்டினவர்.
6 கூட்டப்பட்டிருக்கு. 22 30ஆக மாறத்துக்கு 8 கூட்டினா வரும். 8 கூட்டினா வரும். ரெண்டு ரெண்டால் கூடி செல்கின்றது. 8 6 8 அடுத்து 10. 30ஓட 10 கூட்டினா எங்களுக்கு 30ஓட 10 கூட்டினா அதில் வர வேண்டிய எண் எதுன்னு நாங்கள் பார்த்தோம்னா 40 வரணும். அதில் 45 இருக்கின்றது. அதுதான் பிழையான விடை. அதே மாதிரி அதில் வருகின்ற 40ஓட 12 கூட்டினோம்னா 52 அடுத்த இலக்கம் வந்துருக்கு பாருங்க, இந்த வந்திருக்கு. அப்போ ஆகவே தான் பிழையான விடை. அப்போ இதில் வர வேண்டிய 40 வரணும். அப்போ ஆகவே இதில் 45 வந்திருக்கின்றது. இதுதான் பிழையான விடை. 13வது கேள்வி. 13வது கேள்வி 89 78 86 80 85 82 83. இந்த எண்கோலத்தை நாங்கள் நோக்கிற போது இது வந்து எவ்வாறு செல்லுகின்றது என்பதை நாங்கள் அவதானிப்போம். 89 இலிருந்து எத்தனையே கழிச்சு ஒன்றை விட்டு பார்ப்போம். அப்படித்தான் அந்த கோலம் இருக்கின்றது. குறைந்து செல்லுகின்றது, அதுவும் அது கூடி செல்லுகின்றது. இது இலகுவான ஒரு கேள்விதான். 89லிருந்து எத்தனையை கழிச்சா 86 வரும், 3 கழிச்சா வரும். இப்போ 86லேருந்து எத்தனையை கழிச்சா அங்கால 89லேருந்து 3 கழிச்சா சரி, 3 கழிச்சா எத்தனை வரும் அப்படின்னு சொன்னால் 86 வரும். 86லேருந்து 2 கழிச்சா 82 கழிபட்டால் 86லேருந்து 2 கழிபட்டால் 84 வரணும். அங்கால 84லேருந்து 2 1 கழிபட்டால் 84லேருந்து 1 கழிபட்டால் 83 வந்திருக்கு. ஆகவே கழிபட்டு தான் செல்லுகின்றது. அதே மாதிரி பாருங்க, 78லேருந்து 2 கழிச்சா 80, 78லேருந்து கூட்டினா 78லேருந்து 2 கூட்டினா 80, 80 2 கூட்டினா 82. அப்போ அந்த பட்டனில் அது போகிறது. அப்போ அதில் வர வேண்டிய எண் வந்து எங்களுக்கு அதில் வர வேண்டிய எண் வந்து 80, அதாவது 83 அதில் வர வேண்டும். அதாவது 86லேருந்து 2 கழிச்சா அது 84 வர வேண்டும். 84 தான் அதில் வர வேண்டும். 84 வர வேண்டும். ஆகவே இங்கே பிழையாக வந்திருக்கின்றது, 85 வந்திருக்கின்றது. அதுதான் பிழையான விடை, நாலாவது விடையாகும். 14வது கேள்வி 56, 14வது கேள்வி பாருங்க. 56 72 90 110 132 150. இங்கே நாங்கள் அவதானிக்கின்ற போது எப்படி இந்த இலக்கம் செல்லுகின்றது என்பதை நாங்கள் பார்ப்போம். 56 எவ்வாறு 72ஆக மாறி இருக்குன்னா கூட்டுப்பட்டிருக்கின்றது. எத்தனையால் கூட்டுப்பட்டிருக்கின்றது என்று கேட்டால் கூட்டினா 16, 16ஆல் கூட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்த பாருங்க, 72 90 எப்படி வந்திருக்குன்னா கூட்டப்பட்டிருக்கு. எத்தனை 18ஆல் கூட்டப்பட்டிருக்கு. இது 16ஆல் கூட்டப்பட்டிருக்கின்றது, இது 18ஆல் கூட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்த 20, 90க்கும் 110க்கு 20ஆல் கூட்டப்பட்டிருக்கு. இப்போ இந்த கூடி போகின்ற ரெண்டு ரெண்டு இலக்கத்தால் கூடி போகின்றா 16, 18, 20. அது 22ஆல் கூட்டினா 132 வந்திருக்கு. 22ஆல் கூட்டினா 132. பிறகு 132 24ஆல் கூட்டணும். 24ஆல் நாங்கள் 124ஆல் கூட்டுற போது 156 வரணும். ஆனால் இங்கே விட வந்திருக்கு 150. அப்போ அதுதான் பிழையான விட. 150 தான் பிழையான விட. அந்த இடத்துல 156 வரணும். 16வது கேள்வி. 4 7 12 18 28 29. இந்த கோலத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது 4 எப்படி 7ஆக மாறி இருக்கு அல்லது எப்படி வந்திருக்கின்றதை நாங்கள் அவதானிப்போம். ஒன்றினுடைய வர்க்கம் 1, ஒன்றோட மூண்டை கூட்டினா 4, அது சரி. ரெண்டினுடைய வர்க்கம் 4, நாலோட மூண்டை கூட்டினா 7, மூன்று கூட்டுப்பட்டு போகுது. மூன்றினுடைய வர்க்கம் 9, ஒன்பதோட மூண்டை கூட்டினா 12. நாலினுடைய வர்க்கம் 16, பதினாறோட மூண்டை கூட்டணும், மூண்டை கூட்டினா 19 ஆனால் அதில் வரணும். ஆனால் அதில் வந்த விட வந்து 18 வந்திருக்கு. 19 வர வேண்டிய இடத்துல 18 இருக்கிற அதுதான் பிழையான விடையாகும், பிழையான விடையாகும். இதில் 19 வரணும். 17வது கேள்வி. 2 3 5 9 17 35. இந்த கேள்வி அவதானிங்க. 2 3 5 9 17 35 இது எவ்வாறு செல்லுகின்றது என்பதை நாங்கள் ஆராய்வோம். 2 3 பாருங்க. ரெண்டோட ரெண்டை பெருக்கி 4, நாலுலேருந்து ஒன்றை கழிச்சா 3 வந்திருக்கு. அதே மாதிரி ஐந்தை பாருங்க. மூன்றோட ரெண்டை பெருக்கினா 6, ஆறுலேருந்து ஒன்றை கழிச்சா 5. அதே மாதிரி அஞ்சோட ரெண்டை பெருக்கினா 10, 10லேருந்து ஒன்றை கழிச்சா 9, ஒன்பதோட ரெண்டை பெருக்கணும்னு சொன்னால் 18, 18லேருந்து ஒன்றை கழிச்சோம்னு சொன்னால் 17. அதே மாதிரி தான் நாங்கள் அழிமுறப்போது 17லேருந்து ரெண்டை பெருக்கினா 34, 34லேருந்து ஒன்றை கழிச்சோம்னா 33 அதில் வரணும்னா 35 தான் விடையில் வந்திருக்கின்றது. அதுதான் பிழையான விடையாகும். இதில் 33 வர வேண்டிய இடத்துல 35 வந்திருக்கு. 18வது கேள்வி. 18வது கேள்வி அவதானி. 0 2 6 13 20 30 என்ற எண் தொடரில் இந்த கோலம் செல்லுகின்றது. இப்போ இங்கே நாங்கள் அவதானிக்கின்ற போது 0 எப்படி வந்தது? 0 வாரத்துக்கு பாருங்க. ஒன்றினுடைய வர்க்கம் 1, ஒன்று ஒன்றை கழிச்சா 0, அது சரி. ரெண்டினுடைய வர்க்கம் 4, 4 ரெண்டை கழிச்சா 2. மூன்றினுடைய வர்க்கம் 9, ஒன்பதுலேருந்து மூன்றை கழிச்சா 6. நாலினுடைய வர்க்கம் 16, 16லிருந்து 1 கழி போட்டிருக்கு, 2 கழி போட்டிருக்கு, 3 கழி போட்டிருக்கு. அந்த வர்க்கத்தால் கழி போட்டு செல்கின்றது. 16உடைய 4உடைய வர்க்கம் 16, 16 4 கழிச்சோம்னா 12 தான் அந்த இடத்துல வரணும்.
12 வர வேண்டிய இடத்துல 13 வந்திருக்கின்றது. ஆகவே இதுதான் பிழையான விடை, மூன்றாவது விடையாகும். கேள்வி 0 7 25 63 124. இதை நாங்கள் அவதானிக்கின்ற போது 0 எப்படி வந்தது என்று நாங்கள் நோக்கமாக இருந்தால் ஒன்றினுடைய கணம் 1, ஒன்றிலிருந்து ஒன்றை கழிச்சா 0. சரி, ரெண்டினுடைய கணம் 8, 8லேருந்து ஒன்றை கழிச்சா 7. மூன்றினுடைய கணம் 27, 27லேருந்து ஒன்றை கழிச்சா 26 வரணும். அங்கே பார்த்தோம்னு சொன்னால் 25 வந்திருக்கிற பிழையான விடை. 25 தான் பிழையான விடை, இந்த கோலத்துக்கு பிழையான விடை. அது அடுத்தது பாருங்க, 20வது கேள்வி 0 1 8 26 64 125 216. இந்த எண் கோலத்தில் எந்த எண் பிழையாக இருக்கின்றது? இது இங்கே நாங்கள் பார்க்குற போது இந்த எண் கோலத்திலே அதாவது ஒன்றினுடைய பூஜ்ஜியத்தினுடைய கணத்தை நாங்கள் கணம் எடுத்தோம்னா பூஜ்ஜியம் தான். அப்போ அப்படி பார்த்தோம்னு சொன்னால் பூஜ்ஜியம் அது சரி. ஒன்றினுடைய கணம் 1 தான், அதுவும் சரி. ரெண்டுடைய கணம் 8, அதுவும் சரி. அடுத்தது மூன்றுடைய கணம் 27 வரணும், அதில் 26 வந்திருக்கின்றது. இது பிழையான விட. மற்றது பாருங்க, நாலினுடைய கணம் 64, அஞ்சினுடைய கணம் 125, ஆறுனுடைய கணம் 216. பார்க்க அது சரி. 26 தான் இதில் பிழையான விடையாக இருக்குது. 21வது கேள்வி 7 16 22 34 47 62. இந்த எண்கோலத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது 21வது கேள்வி அவதானிங்கோ, மூன்றினுடைய வர்க்கம் 9, 9லேருந்து 2 போனால் 7. அதே மாதிரி 14 எப்படி வந்திருக்கு? நாலினுடைய வர்க்கம் 16, அதுலேருந்து 2 கழிச்சா 14. அடுத்து அஞ்சினுடைய வர்க்கம் 25, 25லேருந்து 2 போனால் 23 வரணும். ஆனால் அதில் வந்து 22 தான் வந்திருக்கின்றது. இது பிழையான விட. அதே மாதிரி மற்றதை பாருங்க, ஆறுனுடைய வர்க்கம் 36, அதில் 2 போனால் 34. அப்போ சரி, அந்த உடலில் போகுது. அப்போ இதுதான் பிழையான விடை. 22வது கேள்வி. 22வது கேள்வி 9 7 13 10 17 14 21 16 கூடி குறைஞ்சு செல்லுகின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 4 எத்தனையால் பெருக்கினா அப்படின்னு வராது. 4 கூட்டலாம் நினைக்கிறோம். 4 கூட்டலாம். 4 9ஓட கூட்டினா 13. 4 இந்த கேள்வியை பாருங்க, 9ஓட 14, 9ஓட 4 கூட்டினா 13, 13ஓட 4 கூட்டினா 17, 17 17 வருது. 9ஓட 4 கூட்டினா 13, 13ஓட 4 கூட்டினா 17, 17ஓட 4 கூட்டினா 21. அந்த பேட்டர்ன் சரி. அடுத்தது பாருங்க, 7ஓட 3 கூட்டினா 10, 10ஓட 3 கூட்டினா 13. அந்த இடத்துல வரணும், 14 வந்திருக்கின்றது இலக்கம் வந்து. இது பிள்ளையாக இருக்குது. இந்த 13ஓட 3 கூட்டினா 16. அடுத்த இலக்கம் சரியாக வருது. அப்ப இதுதான் பிழையான விடையாக இருக்கின்றது. மூன்றாவது விடை. 23வது கேள்வி 4 20 80 230 480 480 வந்திருக்கு. சரி, இதை நாங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் 4ஓட 5 பெருக்கினா 20 வந்திருக்கின்றது. அடுத்தது 20ஓட 4 பெருக்கினா 80, 4 பெருக்கினா 80, 80ஓட 3 பெருக்கினா அப்படி குறைஞ்ச கொண்டு தான் போகுது. 5ஓட பெருக்கப்பட்டிருக்கு, 4ஓட பெருக்கப்பட்டு அடுத்த 3ஓட பெருக்கப்படணும். இப்போ 80ஐயும் 3ஐயும் பெருக்கினா என்ன விட வரணும்? 80ஐயும் 3ஐயும் நீங்கள் பெருக்கினா உங்களுக்கு 240 தான் வரணும். ஆனால் அதில் வந்து 230 இருக்கின்றது. ஆகவே அது பிழையான விட. அடுத்தது பாருங்க, 240ஓட 3 பெருக்கினாங்க, 80ஓட 3. அடுத்தது 200 வார அந்த விட அதில் வார விடையோட 240ஓட 2 பெருக்கணும்னா எங்களுக்கு 480 வந்திருக்கின்றது. 2 பெருக்கப்பட்டா 240ஓட 2 பெருக்கு 400 அடுத்தது சரியாக வருது. அப்போ ஆகவே 230 தான் அதில் பிழையான விடையாக இருக்கின்றது. அப்போ ஆகவே இதுதான் பிழையான மூன்றாவது விடையாகும். ஓகே, நன்றி.